நீதியை வந்து முதல்ல அவங்களை அரெஸ்ட் பண்ணட்டும், எங்களுடைய ஒரே கோரிக்கை. அதுக்கு முன்னாடி நாங்கள் நிதியை வாங்கி ஒன்றும் பண்ண முடியாது.
படுகொலை செய்யப்பட்ட கவின்குமார் அவருடைய உடலை வாங்க மறுக்கும் பெற்றோர் மற்றும் உறவினர்கள்.
இல்லை சார், இந்த அந்த
கரெக்ட் வாங்கலாம் தான்.
காவலர்களான கொலையாளியுடைய பெற்றோர் ரெண்டு பேருமே சஸ்பெண்ட் செய்யப்பட்டதா உதவி ஆணையர் தெரிவிச்சும் உடலை வாங்க மறுத்திருக்காங்க. ரெண்டு பேரையும் கைது செஞ்சாதான் நாங்க உடலை வாங்குவோன்னு ரெண்டாவது பேச்சுவார்த்தையிலையும் இப்படி தெரிவிச்சிருக்காங்க. பாளையங்கோட்டை பகுதியில 26 வயதான கவின்குமார் அப்படின்ற இளைஞர் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தமிழகத்தையே உலுக்கிருக்கு. ஆணவ படுகொலை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த சம்பவம் தொடர்பா 24 வயதான சுர்ஜித் அப்படின்ற இளைஞரை கைது செஞ்சிருக்காங்க. சுர்ஜித்துடைய அக்காவும் கவின்குமாரும் பழகிட்டு வந்த நிலையில கவின்குமார் வேற்று சாதியை சேர்ந்தவர் அப்படின்ற காரணத்தினால சுர்ஜித் இந்த மாதிரியான வெறி செயலை ஈடுபட்டதா கூறப்படுது. ஏற்கனவே சுர்ஜித் கைது செய்யப்பட்ட நிலையில சுர்ஜித்துடைய தாய் தந்தையான சரவணனும் கிருஷ்ணகுமாரியும் காவலர்களா பணியாற்றிட்டு வந்தாங்க. சப் இன்ஸ்பெக்டரான இவங்க ரெண்டு பேரையும் இப்போ சஸ்பெண்ட் செஞ்சதா சொல்லப்பட்டிருக்கு. உயிரிழந்த கவின்குமாருடைய உடலை வாங்க மறுத்த பெற்றோர் மற்றும் உறவினர்கள் கிட்ட காவல்துறையினர் பேச்சுவார்த்தை மேற்கொண்டிருக்காங்க. உதவி காவல் ஆணையர் சுரேஷ் அவர்கள் அவங்க ரெண்டு பேரையும் சஸ்பெண்ட் செஞ்சுட்டதா தெரிவிச்சிருந்திருக்காரு. சஸ்பெண்ட் பண்ணா பத்தாது, அவங்க ரெண்டு பேரையும் கைது செய்யணும், அப்பதான் நாங்க உடலை வாங்குவோம் அப்படின்னு உடலை வாங்க மறுத்திருக்காங்க பெற்றோர் மற்றும் உறவினர்கள். இதன் காரணமா அங்க பரபரப்பு சூழல் ஏற்பட்டிருக்கு.
ஒன்றும் இல்லை சார், கொடுத்துட்டு நம்ம என்ன ஏதுன்னு பண்ணி கொடுப்போம்.
என்ன வேணாலும் பண்ணுங்க, அவங்க
இப்போ இருக்கிற சொல்ல ஏற்கனவே அவங்க கொஞ்ச நேரத்துக்குள்ள கொஞ்ச நேரத்துக்கு மயங்கிடுறாங்க. இங்கேயே கொஞ்சம்
பேசுறேன்.
பாருங்க, அவங்க உடல் சூழ்நிலை பாருங்க.
ஆ ஆ ஆ
எப்படி
ஓகே, அதே மாதிரி வந்து நம்ம 181/33 சட்டத்தில் மர்டர் கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம். அதனால் இது வந்து முதல் கட்ட காம்பன்சேஷன் கொடுக்குறோம். அது வந்து ஃபஸ்ட் ஸ்டேஜ் காம்பன்சேஷன் கொடுக்குறது தாசில்தார் அண்ட் ஏடி வெல்ஃபேர் எல்லாம் வந்திருக்காங்க.
சரிங்க
இவங்க வந்து அது வந்து கொடுக்குறது எங்களுக்கு கடமை, நாங்கள் கொடுத்து ஆகணும்.
சார்.
எங்களுக்கு அது ரூல்ஸில் இருக்குது, எஸ்சிஎஸ்டி ஆக்ட் ரூல்ஸில் இருக்குது, நான் கொடுத்து ஆகணும். அதை வந்து நீங்கள் அதை கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்.
சரி சார், ஒரு சின்ன விஷயம் சார். நான் என்ன சொல்றேன், நீங்கள் கொடுங்க, அது ஆக்டு, அது பிரச்சனை இல்லை. நான் என்ன சொல்கிறேன், நாங்கள் பாடியை ரிசீவ் பண்ணும்போது அதை வாங்கிக்கிறோம்.
அப்படிங்களா? எங்களுக்கு டைம் பவுண்ட் டைம் இருக்குது. இந்த டைமுக்குள்ளே கொடுக்கணும் சார்.
கொஞ்சம்
இல்லை, நீங்கள் கொடுக்குற தகவல் சொல்லியிருக்கோம்.
சொல்லுவோம்.
இது வரைக்கும் நடந்த
இல்ல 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 இல்ல, அதுக்கு
இது வரைக்கும் நடந்த கொலைகள் அப்படிதான் பண்ணியிருக்கு.
இப்படிதான் நடக்கும்.
இல்ல இல்ல, நீங்க
மச்சான் இருங்க, மச்சான் இருங்க, மச்சான் இருங்க, இருங்க.
இல்ல சார், இதே இது கீழநத்தம் மல்றலே அப்படின்னு கேட்டா அடக்கம் பண்ணும்போது தான் எல்லாரும் வந்து அது தேவையானதெல்லாம் கொடுத்தாங்க. தாசில்தார்ல இருந்து எல்லாரும் வந்து ஏன்னா பாடி அது வாங்காத வரைக்கும் ஒண்ணுமே பண்ணல.
ஒரு சென்டிமெண்டா சொல்றீங்க.
நம்ம என்னன்னு சொன்னா,
அதனால் நீங்கள் வாங்கும்போது வாங்கிறீங்கன்னு
ஆமாம் சார்,
ஆமா அப்பா என்ன என்ன ஒண்ணு
அதே சென்டிமெண்டா சொல்றாங்க.
அது
அவங்க கம்ப்ளைண்ட் சொல்லிடுவாங்களா? அது கம்ப்ளைண்ட்
அது கொடுத்துருவோம், அது கொடுத்துருவோம் சார்.
இந்த நீங்கள் அதை
சொல்லிடுங்க.
ஓகே ஓகே, அது கொடுத்துருவோம்.
அது ஒன்றும் பிரச்சனை
அது
அவங்க வந்து ரெக்கார்ட் பண்ணும்போது எங்களுக்கு கொடுக்க சொல்லுங்க.
இல்லை. தாராளமா
அது நாங்கள் சொல்லுவோம்.
அவங்க சென்டிமெண்டா ஃபீல் பண்றாங்க. அதான் நாளைக்கு
ஏன்னா நம்ம ஒரு இறுதி முடிவே பண்ணல.
சரி
அதுக்கு முன்னாடி இது தேவையான அரசு நிதிங்கிறது எங்களுக்கு பெருசு இல்லை, நீதி தான் வேணும். நீதியை வந்து முதல்ல அவங்களை அரெஸ்ட் பண்ணட்டும், எங்களுடைய ஒரே கோரிக்கை. அதுக்கு முன்னாடி நாங்கள் நிதியை வாங்கி ஒன்றும் பண்ண முடியாது.
நிவாரணம்.
அதான் வரணும் எதுனாலும். அதனால வந்து நாங்கள் எதுனாலும் எங்கள் பையனுடைய பாடி வாங்கல நாங்கள் வாங்கிக்கிறோம்.
ஓகே ஓகே,
அரசு என்ன கொடுத்தாலும் வாங்கிக்கிறோம்.
அது இல்லை சார், அதை பத்தி ஒன்றும் இல்லை.
சரி, நீங்க சொல்லிட்டு எங்களுக்கு ஓகே. ஆனா நான் எங்க இல்ல, இப்ப நாளைக்கு நீங்க சொல்றீங்க, அதுக்கப்புறம் எங்களுக்கு
அதான் அவங்க சென்டிமெண்டா ஃபீல் பண்றாங்க.
இல்லை இல்லை
கொடுக்கலன்னு சொல்லி யாரும்
அது கரெக்டு,
இல்லை
இல்ல.
வாங்கலாம் தான்.
அந்த பிளேம் வரும்.
அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த இதெல்லாம் முடியட்டும், பாடி இதான பிறகு வாங்குறோம்னா நமக்கு ஒரு நாள் அந்த மாதிரி வந்து வாங்கணும்.
நான் ரெக்கார்ட் பண்ணிக்கிறேன். அதுக்கு இல்ல, நாளை பின்ன வந்து இல்ல எங்க வந்து எங்களுக்கு காம்பன்சேஷன் கொடுக்கலன்னு யாரும் க்ளைம் பண்ணக்கூடாது.
இல்லை.
இல்லை சார், நீங்க அவங்ககிட்ட நீங்க கிளாரிஃபை
அது.
ரெடி ஆயிடுச்சு, செக் ரெடி ஆயிடுச்சு, கொடுக்கறது தாசில்தார் ரெடி வந்திருக்காரு.
இல்லை சார், அது நேற்று நைட்டே சொன்னாங்க, அது வாஸ்தவம் தான்.
அது உங்களுக்கு தகவலும் நான் சொல்லிடுறேன். நேற்று நைட்டே ரெடி ஆயிடுச்சு. ஆக்சுவலாக நைட்டே ரெடி ஆயிடுச்சு.
ஆமாம், அது அவங்க சொன்னாங்க.
அது வந்து நான் சொன்னேன் காலையில போய் கொடுக்கலாம்னு சொன்னேன். காலையில ஓகேன்னு சொன்னதால தான் கிளம்பி வந்தேன்.
நீங்கள் அதை அவங்ககிட்ட நான் அம்மாட்டே நீங்கள்
Subscribe to Oneindia and never miss an update.